ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கோட வீடியோவில் என்ன இருக்குது அப்படின்னா, லோயர் அண்ட் ஹையர் எல்லாத்துக்குமான சிலபஸ் August டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான சிலபஸ் என்ன அப்படின்றது வந்து இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் வந்து ஆகஸ்ட் எக்ஸாமுக்காக நல்லா படித்து நல்லபடியாக ப்ரிப்பேர் ஆகுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா please like, comment, share and subscribe பண்ணுங்கள்.